ஒரு மூணு தோட்டம் ஏறி இறங்கியிருப்போங்க இந்த வல்லாரைக்கீரையை தேடி. இந்த வல்லாரைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக குட்டியாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப நல்லது போல். நிறைய பேருக்கு இந்த வல்லாரைக்கீரையை பற்றி தெரிஞ்சிருக்கும். நம்ம நியூ கிரியேஷன் ஃபேமிலியிலேருந்து சிஸ்டர் வந்து இந்த செடி வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. சங்குப்பூ, அதுக்கு அடுத்தது வல்லாரைக்கீரையை வந்து கேட்டிருந்தாங்க. நானும் ஒரு மூணு தோட்டம்லாம் ஏறி இறங்கினேன். சரி, நம்ம ஃபஸ்ட்டு விதை இருக்கும் தான் நினச்சேன். விதை போய் கேட்டால் அதுக்கப்புறமா சொன்னாங்க, எங்க வல்லாரைக்கீரைக்கெல்லாம் விதையெல்லாம் கிடையாதுங்க, அப்படியே கிள்ளி கிள்ளி நட்டி வச்சா வந்துடும் அப்படி சொன்னாங்க. ஒரு கார்டனில் போய் கேட்டால் அங்கே சின்னதாக தான் இருக்குது, அது இன்னும் முளைச்சி கூட வரல அந்த கீரை. கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு நம்ம ரெகுலராக போவோம் பார்த்தீங்களா, அந்த கார்டனுக்கே நம்ம வந்து போயிட்டோம். கிட்டத்தட்ட மூணு மாதம் கழித்து நான் வந்து அந்த ரெகுலராக போகிறோம் பார்த்தீங்களா, அந்த கார்டனுக்கு வந்து நான் போயிருக்கேன். இந்த விலாக் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் லைஃப்பில் ஒரு சின்ன விஷயத்த வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel மூலமாக உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை எப்பொழுதும்.
இது ஃபுல்லா ரெண்டு ஹெல்த் மிஸ், அப்புறமா வெயிட் லாஸ் பவுடர் வாங்கியாச்சு.
ரொம்ப நாள் கழிச்சு தோட்டத்துக்கு வந்திருக்கோங்க. ஒரு கீரை விதை விஷயமா வந்திருக்கோம். இங்கே பாருங்கன்னா பட்ரோஸ் கலரை பயங்கரமாக போட்டிருக்காங்க. ஒயிட்டு, ரெட்டு, அந்த சைடு ஃபுல்லாக பூ இருக்குது.
ஐயோ, பட்ரோஸா போட்டுருக்காரு பாருங்க. ஐயோ,
எல்லாத்துலையும் ஒரு ஒரு கலர் கொடுத்துருங்க
கொடுத்துருங்க அங்கிள்.
எங்களுக்கு, நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம்.
சரி, ஓகே.
பாருங்க, ஏகப்பட்ட கலர் இருக்குது.
எனக்கு கொஞ்சம் சங்குப்பூ விதையாவது இருக்கா?
சூப்பராக போட்டிருக்காரு.
போடுறேன் போடுறேன், அதுக்கு தான் போ வந்திருக்கல.
போடுறோமே, போட்டுன்னு தான் இருக்கோம். அம்மா, சங்குப்பூ செடி அதெல்லாம் வாங்குமா?
இல்லைண்ணா, காலையில் நான் போகும்போது உங்களுக்கு பிஸியாக போகல. முருங்கீரை மூணு சொல்லிட்டு போயிருக்கேன்.
வா, சூப்பராக ரெடி பண்ணிக்கிறாங்க. ரொம்ப நாள் ஆச்சுன்னா நம்ம வந்து மூணு மாதம் ஆகிப்போச்சு.
இன்னும் ஒன்று நம்ம வாங்கணும், வல்லாரைக்கீரை, அப்புறமா சங்குப்பூ விதை வாங்கணும். அது ஒருத்தங்க கேட்டிருக்கிறாங்க.
நல்லா இருக்க இருக்காமா இங்க?
ஆ இருக்குதா, வந்து பார்க்க சொன்னாரு. போலாமா அங்கிள்?
சரி பார்ப்போம்.
கொஞ்சம் வாங்க அங்கிள்.
நீ போ, நீ போய் பாரு போ.
எனக்கு எனக்கு சங்குப்பூ விதை கிடைக்குமா?
இது வாங்கி
போய் வச்சு விட்டா இப்போ படந்துக்க.
இதுதானா?
ம்
இது முளைச்சிருக்காதா?
ம்
அப்ப இது தாங்குமா?
அங்கிள் சரி எனக்கு தாங்க.
ம் எடுத்துக்குமா. இந்த இது நல்ல நேரம் வாங்கிக்கணும்.
சங்குப்பூ விதையா?
இருக்கா நிஜமா சங்கு போகுதியா?
வெள்ளை சங்குப்பூ,
இல்லையே, பைத்தம் இது மாதிரி
சங்குப்பூ குளோரியா?
வெள்ளை கலரு எம்பிட்டு வேணும் போதுமா?
ம்,
இது நிறைய தாங்க.
இதே எம்மன் செடி வேறு என்ன பண்ண போகிறோம்? இது விதை போ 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 செடி போகிறதுக்கு தான் எடுத்து வச்சது.
கொடுத்து அனுப்புறதுக்கு தான்.
ஓகே, நிஜமா இதான் வேணும் அங்கிள். அந்த கலர் கூட வேண்டாம், அதோ அந்த கலர் தான் வேணும். ஆ அது அது வேணும். கார்டன் வாங்க, நிறைய போட்டிருக்கிறாங்க, வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ஏதாவது கார்டன் விற்கிறீங்க, எல்லாம் சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இப்போ வல்லாரைக்கீரை வாங்கியிருக்கேன், முப்பது ரூபா ஒன்று.
வல்லாரைக்கீரை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம், நாலஞ்சு கடை நான் ஏறி இறங்கிட்டேன் தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டு.
ஏன் இது கஷ்டம்னா இது விதை டக்குன்னு கிடைக்காது. அதுதான் விதை கிடைக்கிற பொருள்லாம் கிடைக்கிறது ஈஸி.
ம்
இதுதான் கான்செப்ட்.
ஆமாம்
விதை கிடைக்காத பொருள்லாம் விளைய வைக்கிறது கஷ்டம். இங்கே பாருங்க, ஹிந்து விளையுது பத்தியா? பீர்க்கங்க தானே இது.
இருக்காங்க. வா. ஆ ஆ
காய்கறி செடி எல்லாம் இருக்கு, எல்லா செடியும் இருக்கு.
அப்படியே கொண்டு போக முடியும். பூ வாங்கிக்கணும். அப்படியே
இப்போதான் அழகா இருக்கு. ரொம்ப வாடி போய் ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சுங்க மண், பார்க்கவே கஷ்டமாக இருக்கும் போகும்போதெல்லாம். இப்போதான் பச்சை பசேல்னு இருக்குது.
நாங்கள் வந்து ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு.
ஆமாம், மூணு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நானும் சரி போகும்போது அம்மா சரி போகுது வரலையே அப்படின்ட்டு
அது அர்ஜென்ட்டாக போகிறோம்ல அங்கிள், அதான். Thank you.
அதை அப்படியே ஒரு தொட்டியில் வச்சு பைப் போட்டு தட்டமான போட்டு
ஆ வச்சிடுறேன். வந்து வாங்கிக்கோங்க, எல்லாமே அங்கிள் பண்ணி தருவாங்க.
அட்ரஸ் கொடுக்குறோம்.
ஆமாம், அட்ரஸ் கொடுங்க, ஃபோன் நம்பர் கொடு.
எல்லாம் மற்ற இடத்த மற்ற இடத்தோட குறைஞ்ச விலைக்கு தரேன்னு
ஃபோன் நம்பரு தாமரை அக்கா தான் இருக்குது. ம் ஆமாம், அதனால தான் நாங்கள் தேடி வரோம். ஆனால் நிறைய செடி இங்கேயே கிடச்சிச்சா எங்களுக்கு கஷ்டமே இருக்காது.
பண்ணிடு பண்ணிடு எல்லாம்
நான் ஏற்கனவே இங்கே வாங்கிட்டு போனேன்ல, இருக்கு.
இதில் வச்சாக்க சூப்பராக இருக்கும்.
ஆமாம், வரேன் அங்கிள், thanks அங்கிள்.
ம் நான் போட்டு போட்டு.
நம்மக்கிட்ட ரெட்டு இருக்கலாங்க, ரெட்டு இருக்கா பட்ரோஸு?
இருக்கட்டும், பரவாயில்ல. இருக்கு ரெட்டு, ரெட்டு மட்டும் தான் இருக்கு நம்ம கிட்ட. இப்போ ரெட்டும் எல்லோவும் இருக்கு. ஆனால் எல்லோ வேணாம்.
என்னங்க
ரெட்டு இப்போ வாங்க நிலமையில இருக்கு.
இப்போ நாங்கள் வந்து இன்னொரு கார்டனுக்கு போயிட்டு இருக்கோம். இந்த வீடியோஸ் எல்லாம் எப்படி போட போறோன்னே நாங்கள் தெரியல, எல்லாத்தையும் தனித்தனியாக உங்களுக்கு நான் போடுறேன். ஓகே ஆ ஓகே. இப்போ வந்து இங்கே வரோம். இந்த கார்டனில் போயிட்டு சங்குப்பூ செடி இருந்தாலும் ஒன்று வாங்கிட்டு, விதை இருந்தாலும் ஒன்று வாங்கி அனுப்ப போகிறேன் நான் சிஸ்டர், சப்ஸ்கிரைபர் சிஸ்டருக்கு.
பாட்டிக்கிட்ட தான் ஒரு மணி பிளான்ட் வாங்கிட்டு போனேன். அது பெங்களூர் மணி பிளான்ட்னு இறந்து போச்சு. இது பாருங்க, மேலே அழகா தொங்குதுல, அழகா இருக்கும்.
அவங்க பில்லுல போடு.
ம்
போட்டுட்டு செடி உள்ள இறக்கிட்டு தெர்மாகோல் வச்சு ஃபர்ஸ்ட் இது பண்ணி ஓட்டை போட்டுருணும்.
ம் தொட்டாச்சு இல்லைங்க.
செடி வெளியே வராத மாதிரி.
ஹீ சிக்கி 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 எல்லாம் கண்ணை மணு கண்ணை மணு முழிச்சிட்டு இருக்கீங்க முழிச்சிட்டு இருக்கீங்க.
ஏய் தொடாது. நான் வாங்கி போயிடலாமா?
எவ்வளோ இது?
அம்மாவும் தொட்டு தொட்டு விளையாடுவானுங்களே. அம்மா விதை கேட்டியாமா?
ஆ இதுதான் இதுதான் பாட்டி, இதுதான் இதுதான் வாங்கிட்டு போனேன்.
இதுதான் சொல்லுது.
அதான் ஒரு வருஷமா வளருது பாரு.
இங்கேயாவது வளரலாம், அங்கே போய் சரியா அவருக்கே கஷ்டம்.
ஆ அறுபது ரூபான்னு இதாங்க வாங்கிட்டு போனேன். இறந்துடுச்சு. எவ்வளோ விதை வச்சிருந்தோம் தெரியுமாங்க நாங்கள். இப்போ பாருங்க,
பாரு இந்த விதையை பாரு, மணி மாதிரி இருக்கு.
ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு.
போட்டு ரெண்டு நாள் தான் ஆகுது, ரெண்டு நாள் ஆகுது. ஆனா வந்துரும். நீ ப- ம- பக்குவமா அதை காப்பாத்தணும்.
ஆ பத்திரமா போகணும்ல, எவ்வளோ நாள் போகணும் செடிக்கு.
பாய் பாட்டி. மழை வேற பெய்ய போகுது, மழை வேற பெய்ய போகுது.
ஆ
எப்படிதான் ஷாப்பிங் பண்ண போறது தெரியல. டெய்லர் கடைக்கு வந்திருக்கோம், டெய்லர் கடைக்கு வந்திருக்கோம். பன்னெண்டு மணியா போச்சு. எல்லாமே தைக்க கொடுத்துட்டோம்.
ஆ
நீங்க எல்லாமே லாஸ்ட் டைம்ல கொடுக்காதீங்க. யாருமே நம்ம இதுல தைக்க கொடுத்தீங்கன்னா ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னாடி கொடுக்கணும். அண்ணா அண்ணா தான் இப்போ லாஸ்ட்டாக எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. Thank you so மச்ண்ணா.
சரி ஓகே.
அவ்வளோ ப்ரெஷர் ஏற்றிருக்கேன் நான் அவங்கள. ஏன்னா அஞ்சு ப்ளவுஸு அப்புறமா லயாங்க வேற தைக்கிறோம். ஒரே நாளில் தைச்சி தராங்க. தெரிஞ்சவங்கனால சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு பிபியில் ஆர்டர் பண்ணீங்கன்னா நீங்கள் எனக்கு முன்னாடியே கொடுத்துருங்க. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு பக்காவாக தைச்சி கொடுத்துருவோம். ஓகே, தேங்க்யூண்ணா. இன்னும் சாப்பிடல, நம்ம தான் போய் சாப்பிட்ணும். வீட்டில் கொஞ்சம் சாப்பாடு வச்சுருக்கோம் ஃப்ரிட்ஜில், அதை சூடு பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு நைட்டு எங்களுக்கு ஒரு கெட் டுகெதர் இருக்கு. மதிய மாட்டி எங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க, அதனால அங்கே போனோம். அண்ணாவை நான் அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கேன். நாளைக்கு மூணு மணிக்குள்ள நான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன் பொருளை. ஹாய், நேற்று நான் இப்படி தான் அலைஞ்சிட்டு இருந்தேன். வாங்க வீட்டுக்கு வரோம்.
இதே வாடிச்சு பத்தியா?
சாப்பாடு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் போனேன், கெட்டு போயிடுச்சு. அதனால நாங்கள் தயிர் சாதம் சாப்பிட்றது கேன்சல் ஆகிட்டு இது அம்மா ஹோட்டலில் வாங்கியிருக்கேன். இதே நான் பாருங்க மசாலா இருக்க கொடுக்குறோம்ல, அதனால பிபின்னு போட்டிருக்கேன். தயிர் சாதம் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அம்மா ஹோட்டலில் தயிர் சாதம் வாங்கியிருக்கோம். அம்மா ஹோட்டலில் சாப்பிட்றது தப்பே கிடையாதுங்க. நம்மளுக்கு சாப்பாடு தான் முக்கியம்.
ஒருத்தங்க நான் ரேச லேட்டஸ்ட்டாக பார்த்தேன். அவங்க பாவம் அவங்க அம்மா ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி சாப்பிடுவாங்க சொன்னாங்க. நான் நினச்சிக்கிட்டேன் அம்மா ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றது உங்களுக்கு என்ன அவ்வளோ கேவலமா? அது என்னமோ கஷ்டப்படுறவங்க தான் அம்மா ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுவாங்கன்ட்டு நம்ம ஜனங்கள்லாம் ஒரு மைண்ட் வச்சுருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை, அங்கேயும் சூப்பராக இருக்கும் சாதம். நாங்கள் எப்பயுமே அம்மா ஹோட்டலில் நிறைய வாங்கி சாப்பிடுவோம் சாப்பாடு. இது மாதிரி வேலையெல்லாம் இருக்கும்போது அங்கே தான் வாங்கி சாப்பிடுவோம்.
இந்த பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் தான், ஆனால் வந்து நம்ம தேடும் போது கிடைக்காது. இது பாருங்கள், இந்த கலரும் பார்த்தீங்கன்னா வேறு வேறு கலரு. இதெல்லாம் கேன்சருக்கு நல்லதான். இந்த இலைகள் பூக்கள் எல்லாமே நல்லது. இப்போ நம்ம வாங்கணும் பார்த்தீங்கன்னா அது எங்கே சேஃப்டி பண்ணி வச்சுருக்கோம்னா இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். கொடுக்கும்போது ரொம்ப சின்னதாக இருந்தது, கிட்டத்தட்ட இப்போ கொஞ்சம் பெருசாகிடுச்சு. வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இப்போ சென்னையில், அதனால இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்குது. தண்ணி ஊற்றிட்டு தான் இருக்கும். பெருசாக பெருசாக ரொம்ப பெருசாக இருந்தது, இத்தினூண்டு தான் இருந்தது நாங்கள் வாங்கும்போது. கிட்டத்தட்ட வாங்கி ஒன் ஹவர் ஒன் வீக் ஆகிடுச்சுல, அதெல்லாம் கொஞ்சம் பெருசாகிடுச்சு. சங்குப்பூ செடியும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சேஃப்டி பண்ணி வச்சுக்கிறோம். பின்னாடி இருக்குது, அதுக்கு பேக் சைடில் இருக்குது. இதோட இந்த வீடியோ உங்களுக்கு முடியுது. அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?